பட் நீ ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட சொல்கிறேன், இப்போ கூட பேசும்போது சொன்னீங்க, இந்த படத்தில் தான் எனக்கு கால் ப்ராப்ளம் ஆகி 2 முட்டியும் கேன்சல், ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன். இது என்னுடைய 51 வருஷத்துல படமே ஷூட்டிங் என்னால் கேன்சல் ஆனது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் சொல்றேன். ஒரு 2-3 நாள் என்னால் முடியல வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே ஷூட்டிங்கை முடிச்சிட்டேன். ஏன்னா இதில் தான் இந்த படிக்கட்டு ஏறாமல் முடியாமல் பண்ணதெல்லாம் வந்து சாமிநாதன் தான் காரணமே. சாமிநாதன் தான். படிக்கட்டில் இப்போ டக்குன்னு ஏற முடியல, அதை பிடிச்சி தான் ஏறணும். ஏன்னா அதை பார்த்தா நம்மளால உடனே radharavi தாங்கி ஏறி வந்தார், நடக்க முடியாமல் இருந்தார், எப்படியாவது என்னை கெடுத்துடணும், சினிமாவில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நான் என்ன செய்ய முடியும்? நானும் சொன்னேன், ரவி யூனியன் எலெக்ஷன் அப்போ தான் அந்த கால் ஆப்ரேஷன் ஆகி க்ரச்சஸோட போனாங்க. ஒன்றும் சாவலையடாங்க அப்போ கேட்டேன். அதாவது என்னுடைய சாவில் ஒருத்தர் சந்தோஷப்படுறான் பாரு, ஏன்னா நான் தொந்தரவாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன், அவனுக்கு சிரமமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சிரமமானவன் தான், பக்காவாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், எல்லாம் கரெக்டாக இருந்தால் எல்லாம் நல்லது. அது மாதிரி எல்லாம் கரெக்டாக இருந்தது, படம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இந்த படத்தை, இந்த கடைசி தொட்ட படத்தை பெருசாக எடுத்திருந்தா நிறைய செலவு பண்ணி ஒரு 10 கோடியோ 20 கோடியோ எடுத்திருந்தா இந்த அளவுக்கு ஓடாமல் இருந்திருக்கும். இப்போ ஓடுது. ஏன்னா எது தேவையோ அதை மட்டும் எடுக்கிறோம். அப்போ ஒரு சின்ன படம் சொல்கிறோம், சின்ன படம் அது பெரிய படம், சின்னது பெருசுதான் கிடையாது. இப்போ இனிமேல் இது பெரிய படம் தான். யாசர் பேசும்போதெல்லாம் சொன்னானே ravi சார் கேட்டாங்க, எனக்கு உண்மையாக அடையாளம் தெரியல இந்த பேரில், அதனால தான் வீட்டுக்கு வரான்னு சொன்னேன். ராட்சசன் படத்தில் நடிச்சிருக்கேன் சார் சொன்னான். எதில்டா நடிச்சிருக்கேன்? ராட்சசனா? இன்னும் வந்த சார் இந்த சின்ன பையன் அவெல்லாம் இந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு நான் தான் சார். அடப்பாவி, உன் மூஞ்சாடா இது, இவ்வளோ அழகான ஒரு முகம், அதை மறைச்சிக்கிட்டு வந்திருக்க இடம் திட்டினேன். அதுலேருந்து I think அவன் வந்துருவான்னு நினைக்கிறேன். கண்ணுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கு, பெரிய லெவலில் வருவான்றது எனக்கு ஒரு நம்பிக்கை.